வணக்கம், big topic with Karthick MaayaKumar. மதம் அப்படின்ற ஒரு விஷயம் யானைக்கு பிடிக்குதோ இல்லையோ, மனுஷனுக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு. அந்த ஒரு விஷயத்தோட வெளிப்பாடாக இந்தியாவில் ஒரு நிகழ்வு அரங்கேறி இருக்கு. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணுகிட்ட ஒருத்தன் பேச சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்கான். அந்த பொண்ணு பேச மாட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக அவள் என்ன பண்ணியிருக்கா, எரிச்சே கொண்டு இருக்கா அந்த பொண்ணை. இது எல்லாமே நடந்திருக்கிறது எங்கேயோ இல்லை, நம்ம நாட்டில் தான். இந்த ரெண்டு முக்கியமான வழக்குகளை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். ஜார்க்கண்ட் மாநிலம் டும்கா அப்படின்ற பகுதியை சேர்ந்தவங்க தான் அங்கிதா குமாரி. ஸ்க்ரீனில் பார்க்குறீங்களா, இந்த பொண்ணு தாங்க. இவங்க வயசு 19, ஆனால் படிச்சுக்கிட்டு இருந்தது +2. இதே பகுதியில் ஷாருக் ஹுசைன் அப்படின்ற இந்த நபர் வசிச்சுக்கிட்டு இருந்தாப்புல. இந்த நபர் என்ன பண்ணியிருக்காரு, இவங்களோட ஃப்ரெண்ட்ஸை எப்படியோ ட்ரேஸ் அவுட் பண்ணி அவங்க கிட்ட இருந்து இவங்களோட ஃபோன் நம்பரை வாங்கியிருக்காப்புல. இந்த ஷாருக் வாங்கினவன் சும்மா இல்லைங்க, இந்த பொண்ணுக்கு ஃபோன் பண்ணி அவ்வளோ டார்ச்சர் பண்ணிட்டே இருந்திருக்கான். ஒரு இடத்துல ஷாருக் என்ன பண்ணிருக்கான், அவங்களை டார்ச்சர் பண்ணது பத்தாதுன்ட்டு மன உளைச்சலுக்கு ஆளாகிறதுக்கு என்னென்ன பண்ணுவோம் அந்த வேலையை ஆரம்பிச்சிருக்கான். என்கிட்ட பேசு பேசு பேசுன்னு அந்த தொந்தரவு பண்ணியிருக்கான். ஒரு இடத்துல ஷாருக் பொறுமை இழந்துட்டு இருக்கான். ஏன்னா அங்கிதா கடைசி வரைக்கும் ஒத்துக்கவே இல்லையா, யாரு நீ ஸ்ட்ரேஞ்சர், எதுக்கு நீ தெரியாத ஒரு நபர்கிட்ட இந்த அளவு வற்புறுத்திக்கிட்டு இருக்கேன்னு இவங்க கோவப்பட்டிருக்காங்க. பொறுமை இழந்த ஷாருக் என்ன பண்ணியிருக்கான், தூங்கிக்கிட்டு இருந்த அங்கிதா மேல பெட்ரோலை ஊற்றிருக்கான். ஊற்றி உயிரோடு கொளுத்திருக்கான். நினச்சி பார்க்க முடியாத விஷயம் இதெல்லாம். இதுக்கப்புறம் 90% காயத்தோடு அங்கிதா மருத்துவமனையில் சேர்க்கப்படுறாங்க. ஆக்சுவலாக தனக்கு என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியலையா, தூக்கத்தில் இருக்காங்க, என்ன தெரியும் அவங்களுக்கு. இவங்க தனக்கு என்ன நடக்குதுன்னு தெரியிற நேரத்தில் 90% வரைக்கும் உடம்புல பேர்ன்ஸு. இதுக்கப்புறம் மேல் சிகிச்சைக்காக இன்னொரு ஹாஸ்பிட்டல் மாத்துறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு சிவியராக போய்கிட்டே இருக்கு. அதுக்கப்புறம் அங்கே இருக்கவங்களே தெரிஞ்சிச்சுங்க இவங்க பழைக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு. அங்கிதா 19 வயசு பொண்ணு. மேஜிஸ்ட்ரேட் அந்த குறிப்பிட்ட ஹாஸ்பிட்டலுக்கே வராப்புல மரண வாக்குமூலத்தை அங்கிதா கிட்ட இருந்து வாங்குறாரு. அப்ப அங்கிதா பல விஷயங்களை சொன்னாங்க. அதெல்லாம் உங்களுக்கு சொல்றேன், நீங்க படங்கள்ல கூட இதெல்லாம் காட்சிகளா பார்த்துருக்க மாட்டீங்க. அவ்வளோ பெரிய கொடுமை நம்ம இந்தியாவில இப்ப நடந்திருக்கு. இவங்க இந்த மரண வாக்குமூலம் கொடுக்குற ஃபுட்டேஜ் கூட இணையத்துல இருக்குங்க. ஆனா அது ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கும். நான் பாவம் அந்த பொண்ணுக்கு முகம் மட்டும் தான் கொஞ்சம் தெளிவா இருக்கு, மற்றபடி ஃபுல்லா ஊண்டு, கையில ஃபுல்லா அவ்வளோ பெரிய கட்டு, மேலே பெட்ஷீட்டை போர்த்தி அந்த பெட்ல படுக்க வச்சிருக்காங்க. கொஞ்சம் தெளிவா பேச முடியுது அவங்களால, ஆனா ஸ்ட்ரெயின் மட்டும் தான் தெரியுது. அவ்வளோ மோசமா இருந்துச்சு. அது ரொம்ப டிஸ்டர்பிங்கான வீடியோன்றதால தான் உங்களுக்கு காட்டல, நெட்ல இருக்க நீங்களே பார்த்து தெரிஞ்சுக்கங்க அதை. அந்த குறிப்பிட்ட மரண வாக்குமூலத்துல இவங்க என்னென்ன சொன்னாங்கன்னு பார்த்தீங்கன்னா, இது போல 10 நாட்களுக்கு முன்னாடி ஷாருக் அப்படின்ற நபர் எனக்கு கால் பண்ணா, என்ன ஃப்ரெண்டா ஏத்துக்கோ ஏத்துக்கோன்னு என்னை வற்புறுத்தினா, அப்படி ஒருவேளை இவ்வளோ நான் சொல்லியே நீ கேட்கல அப்படின்னா உன்னை கொலை பண்ணிடுவ அப்படின்னு என்னை மிரட்டினா, நான் பயந்துட்டேன். நான் பயந்து போயிட்டு உடனே எங்கள் அப்பா கிட்ட சொல்லிட்டேன் இந்த விஷயத்த. சொன்னது அவரும் சரி ஓகேம்மா, அந்த பையன்கிட்ட அந்த பையனோட குடும்பத்திட்ட நான் பேசுகிறேன், நீ பயப்படாத அப்படின்னு எங்கள் அப்பா எனக்கு ஆறுதல் சொன்னார். அதுக்கப்புறம் நைட்டு நாங்கள் டின்னரை முடித்தோம் வீட்டில். முடிச்சுட்டு அப்பா அவரோட ரூமுக்கு போயிட்டாரு. நான் என் ரூமுக்கு தூங்க வந்துட்டேன். அடுத்த நாள் காலை விடியுது. நான் எழுந்திருக்கிறப்ப என்னோட பின்புறம் வலி ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு. ஏதோ நெருப்பு எரியிற வாசனை, தீர ஒரு ஸ்மெல் இருக்கும்ல, அது பயங்கரமாக நான் உணர ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் தான் தெரியுது எரிஞ்சிட்டு இருக்கிறது நான் சொல்லிட்டு. இதை அவங்க சொல்கிறாங்க அங்கிதா அந்த ஹாஸ்பிட்டலில். அவ்வளோ கஷ்டமாக இருக்கு கேட்கறதுக்கு. அதுக்கப்புறமா நான் கண்ணு திறக்கிற நேரத்தில் ஒருத்தன் ஓடி போனான். எனக்கு நல்லா தெரியும் அவன் தான் அந்த ஷாருக் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அலறியபடியே நான் என்னோட அப்பா ரூமுக்கு போனேன். பின்னாடி எரிஞ்சிட்டு இருக்க அவங்க ஓடி இருக்காங்க. அதுக்கப்புறம் அவங்களோட அப்பா தான் தீயை அணைச்சி இவங்கள ஹாஸ்பிட்டலைஸ் பண்ணியிருக்காராம். இவ்வளோ விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறமா போலீஸார் இந்த வழக்கில் இந்த நபர் இருக்கார் பாருங்க ஷாருக், எங்க இருந்தாலும் தேடி கண்டுபிடிக்கணும்னு அலைய ஆரம்பிச்சிருக்காங்க. ஒரு வழியா அந்த பைபிளை பிடிச்சிட்டாங்க. சிரிச்சுக்கிட்டே வராங்க. கையில கைவிலங்கு இருக்கு. ஆனா போலீஸ் புடைசூட சிரிச்சுக்கிட்டே வந்து ஜீப்ல ஏறுறான். கொஞ்சம் கூட ரெக்ரெட் மூஞ்சில இல்லவே இல்லை, இது போல பண்ணிட்டுமேன்னு சொல்லிட்டு. கொடுமை என்னன்னா அந்த பொண்ணு செத்தே போயிடுச்சுங்க. அவங்க உயிரோடு இல்லை. ஒரு உயிரை எடுத்துட்டு இவ்வளோ தூரம் ஒருத்தன் அப்படியே சிரிச்சுக்கிட்டு வந்து வண்டியில ஏறுறானா இவனெல்லாம் என்ன சொல்றது? இது போல அந்த ஷாருக் அப்படின்ற நபர் பேரை மென்ஷன் பண்ணிக்கோங்க. இன்னொரு பக்கம் அங்கிதா. இது போல இந்த நபரால நம்ம பொண்ணுக்கு ஏற்பட்ட பிரச்சனை ஏற்பட்டு உயிர் போயிருக்கே, நாம அவனை சும்மா விடக்கூடாது சொல்லிட்டு மதச்சாயம் எங்கேயும் பூசப்பட்டுச்சு. அந்த பொண்ணு இறந்து போன செய்தி வெளியே வந்ததுமே பிஜேபி பஜ்ரங் தள் தொண்டர்கள் எல்லாருமே போராட்டத்தில் ஈடுபட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த குறிப்பிட்ட பகுதியில் எங்க பார்த்தாலும் இது போலதான் ரேலியை நிறைய இங்க பார்க்க முடிஞ்சது. ஒரு இடத்துல குழுமி எல்லாருமே கோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிருந்தாங்க. ஷாருக்குக்கு மரண தண்டனை கிடைக்கிற வரைக்கும் நாங்கள் ஓய போவதில்லைன்னு அவங்க மிகப்பெரிய முழக்கத்தை அல்டிமேட்டா முன் வச்சிருந்தாங்க. போலீஸாரோட எண்ணிக்கையை காட்டிலும் போராட்டக்காரங்க எண்ணிக்கை ரொம்ப அதிகமா இருந்துச்சு. எல்லா பார்ட்டிஸை சேர்ந்தவங்க வேற, கட்சி ஆட்கள் வேற, பெருசா போலீஸாரிலே ஆக்ஷன் எடுக்க முடியல. அதான் இது சொன்னாங்க. இந்த பிரச்சனை ஒரு இடத்துல எங்க போயிடுச்சுன்னா, எங்க இருந்து ஹிந்து இஸ்லாமிய பிரச்சனை இது மாறிட போதோ அப்படின்ற அளவு போயிடுச்சுங்க. ஏன்னா ஷாருக் கான் அங்கிதா புரிஞ்சிருக்கோம் நம்புறேன். இதனாலேயே அங்க கலவரம் மூடுறத போலீசார் முடிஞ்ச அளவுக்கு கட்டுப்படுத்துறதுக்கு தயாரா நின்றுகிட்டு இருந்தாங்க. இவங்க என்னென்ன கேட்கறாங்களோ எல்லாத்தையும் சட்டம் செஞ்சு கொடுக்கணும் அங்கிருந்த போலீஸ் இவங்களுக்கு வாக்குறுதியை கொடுத்துக்கிட்டே இருந்தாங்க. ஒரு வழியா ஏதோ பிரச்சனை மூடலை, அது வரைக்கும் ஓகே.
சரிங்க, ஒரு விஷயம் பார்த்துட்டோம். இந்த மதம் சார்ந்த ஒரு விஷயம், அதாவது எப்படி ஆரம்பிச்சு ஒரு ஈவு இரக்கம் இல்லாத ஒருத்தனால அந்த பொண்ணோட உயிர் எப்படி போச்சு, அது கடைசியில் எந்த பிரச்சனையா முடிய வாய்ப்பு இருந்துச்சு, எல்லாத்தையும் பார்த்து முடிச்சிட்டோம். ரெண்டாவது ஒரு பெரிய விஷயங்க, இதுவும் நம்ம இந்தியாவில தான் அரங்கேறி இருக்கு. இப்ப ஆணவ படுகொலை இருக்குல்ல, அதோட உச்சகட்டம் இது. இந்த சம்பவம் நடந்திருக்க இடம் பார்த்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்துல இருக்க பஸ்டி அப்படின்ற மாவட்டத்துல இருக்க ரவுட்ஹலி அப்படின்ற கிராமத்துல தான். நம்ம முன்னாடி பார்த்தது ஜார்க்கண்ட், ஓகேவா? இது ஊபி. ரெண்டு வெவ்வேறு மாநிலம், மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த பகுதியை சேர்ந்த பிரசநாத் சௌத்ரி அப்படின்ற நபர் என்ன பண்றாப்புல, தன்னோட கரும்பு தோட்டத்துக்கு எப்பவும் போல வழக்கம் போல போயிருக்காப்புல. போனவர் அங்க கரும்புகளுக்கு மத்தியில ஒரு இளைஞனோட சடலம் கிடந்ததை பார்த்துருக்காருங்க. அந்த இளைஞனோட சடலத்து மேல துணி ஃபுல்லா அவிழ்க்கப்பட்டிருக்கு, உடம்பு ஃபுல்லா காயம் இருந்திருக்கு. பார்த்துட்டு அவரே சந்தேகப்பட்டாரு, அடிச்சு கொண்டு இருக்காங்க இவர் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இந்த பிரசநாத் என்ன பண்றாப்புல, போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணிட்டாரு. போலீஸார சம்பவ இடத்துக்கு வந்துட்டாங்க. அந்த பிரேதத்தை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சுட்டாங்க. இதுக்கப்புறமா போலீசாரோட விசாரணையில அந்த கொல்லப்பட்டிருந்த இளைஞரோட பெயர் அங்கித் அப்படின்னு தெரிய வருது. குழம்பிடாதீங்க, நம்ம முதல்ல பார்த்த முறை ஜார்க்கண்ட் விஷயம், அதுல அந்த இறந்து போன பொண்ணு பேர் அங்கிதா, இவர் பேர் அங்கித்துங்க. ஓகேவா, மைண்ட்ல வச்சுங்க. அங்கித்துக்கு வயசு 18 மட்டும்தான். இவரோட அடையாளங்கள் எல்லாமே கண்டுபிடிச்ச பிற்பாடு அங்கித்தோட அப்பா இருப்பார்ல, அவர்கிட்ட போலீசார் இன்வெஸ்டிகேட் பண்ணியிருக்காங்க. அப்ப அங்கித்தோட அப்பா பல விஷயங்களை சொல்லியிருக்காரு. இதுதான் அந்த கேஸ்ல ஒரு பிரேக் த்ரூனே சொல்லலாம். அடுத்தடுத்த கட்ட நகர்வுகளுக்கு போறதுக்கு இந்த வழக்கு இவரோட ஸ்டேட்மெண்ட் தான் காரணமா அமைஞ்சிருந்துச்சு. என்ன சொன்னாரு, இது போல சம்பவம் நடக்கிறதுக்கு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா என் பையன் அங்கித் என் கூட தான் இருந்தான் வீட்டுல. அந்த நேரத்துல முஜிபுல்லா அப்படின்றவரோட மனைவி என் பையனுக்கு கால் பண்ணாங்க, இது போல வீட்டுல வேலை இருக்கு சீக்கிரவா அப்படின்னு அங்கித்தை கூப்பிட்டாங்க. அங்கித் அதுக்கப்புறம் அங்க கிளம்பி போயிட்டான். போனவன் திரும்ப வரவே இல்லை. என்ன இன்ஃபர்மேஷன் எதுவுமே அவன் கொடுக்கவும் இல்லை. அவன் ஃபோனுக்கு நாங்கள் ட்ரை பண்ணுறப்ப ஸ்விட்ச் ஆஃப்னு வந்துச்சுங்க அப்படின்னு சொன்னார் இவர். அவ்வளோதான், இந்த முஜிபுல்லாவோட மனைவின்ற ஒரு கேரக்டர் உள்ள வந்துச்சா, யார் இவங்க அப்படின்ட்டு போலீஸார் தங்களோட விசாரணை வளையத்தை விரிவுபடுத்துனாங்க. அப்புறம் தான் தெரியுது, இதே பகுதியை சேர்ந்த முஜிபுல்லா அப்படின்ற ஒருத்தருக்கு கீழே தான் அங்கித் அவர்கள் வேலை பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த முஜிபுல்லாவோட ஒய்ஃப் தான் அங்கித் கடைசியா ஃபோன் பண்ணிருக்காங்க. ஓகேவா, அதை மைண்ட்ல வச்சுக்கோங்க. முஜிபுல்லாவுக்கு சொந்தமான விவசாய நிலத்துல டிராக்டர் ஓட்டுற வேலையை தான் அங்கித் பார்த்துட்டு இருந்திருக்காரு. இந்த முஜிபுல்லா ஃபேமிலியை பத்தி இப்போ சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, அவருக்கு மொத்தம் 2 பசங்க, இர்ஃபான், இர்ஷத், ஒரு மகள், அவங்க பேரு அமீனா. இந்த அமீனாவுக்கும் அங்கித்துக்கும் இடையில தான் காதல். அதாவது தன்னோட வீட்டில் வேலை செய்யற ஒரு பையன் தன்னோட மகளை காதல் வலையில வீழ்த்திட்டான்ற மாதிரி கோபம் முஜிபுல்லாவுக்கு இருந்திருக்கு, அவரோட ஒட்டுமொத்த குடும்பத்துக்குமே இருந்திருக்கு. அதுவும் முஜிபுல்லா அண்ட் அவங்களோட ஒய்ஃப் இருக்காங்களா, அவங்கள கூட விட்டுருங்க, இவரோட 2 பசங்க இருக்காங்க பாருங்க, அமீனாவோட பிரதர்ஸ், அந்த 2 பேரும் கொலை வெறியில இருந்திருக்காங்களாம் அங்கித் மேல. ஸோ இது எல்லாத்தையும் ப்ராப்பராக பிளான் பண்ணி தான் அங்கிதை போட்டு தரணும்னு சொல்லிட்டு தான் அன்னைக்கு இவங்களை வச்சு முஜிபுல்லோட மனைவியை வச்சு அவருக்கு ஃபோன் பண்ண வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கிட்ட விடுங்க. போலீஸார் என்ன பண்றாங்க, முஜிபுல்லா வீட்டுக்கே டைரக்டா போறாங்க. போயிட்டு இது போல உங்க மகள் அமீனா எங்க, அவங்கள கூப்பிடுங்க, நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த குடும்பம் சொன்ன ஒரு பதில் இருக்கு, போலீஸார் கேட்டு மிரண்டே போயிட்டாங்க. என்ன சார் இப்போ வந்து லேட்டா கேட்குறீங்க, 2 நாட்களுக்கு முன்னாடியே அமீனா இறந்துட்டா, அவளோட சடலத்தை நாங்க கிராமத்துக்கு வெளியே புதைச்சிருக்கோம் அப்படின்ட்டு இந்த குடும்பத்துல இருக்க சகோதரர்கள் இருக்காங்க பாருங்க, அந்த 2 பேர், அவங்க போலீஸ்கிட்ட சொன்னதும் போலீஸாரால சுத்தமா ஏத்துக்கவே முடியல. என்னப்பா இது, இப்பதான் கேட்டா அந்த பொண்ணை பத்தி சொன்னாங்க ஏரியால, சரி வீட்டில் வந்து கேட்டா ஏதோ செத்து போயிட்டா புதைச்சிட்டோன்னு சொல்றீங்க, சரி எங்க புதைச்சிருக்கீங்க, என்னதான் பண்ணீங்க அப்படின்னு போலீஸுக்கு ஒரு பெரிய சந்தேகம் இந்த குடும்பத்து மேல திரும்புது. புதைச்சதா சொல்லப்படுற அமீனாவோட சடலத்தை தேடி போலீஸார் போறாங்க, அந்த சடலத்தை தோண்டி எடுக்கிறதுக்காக. ஏன்னா அப்பதான் போஸ்ட்மார்ட்டம் பண்ண முடியும், உண்மை என்னன்னு தெரிய வரும். தேடி போற பயணத்தப்பவே விசாரணை மேற்கொண்டுட்டே போயிருக்காங்க. அப்பதான் போலீஸாரே கன்ஃபார்ம் பண்றாங்க, இந்த குடும்பம் தான் அந்த 2 பேரையும் கொன்னு இருக்கு அப்படின்ற விஷயத்த பக்காவா பிளான் பண்ணி அந்த பையனையும் இந்த பொண்ணையும் சாகடிச்சிருக்காங்க. இப்ப நம்ம பார்த்துக்கிட்டு இருக்க அந்த ரெண்டாவது கேஸ்க்கும் கண்டெய்னர் ஆரம்பத்துல வந்துச்சுல ஃபர்ஸ்ட் கேஸ், அதுக்கு இருக்க பெரிய ஒற்றுமை பார்த்தீங்கன்னா hindu இஸ்லாமியர் அப்படின்ற விஷயம் தான். இந்த வழக்குல பார்த்தீங்கன்னா அங்கித் hindu, அமினா இஸ்லாமிய பெண்மணி. முன்னாடி பார்த்தோம் பாருங்க, அதுல ஷாருக் அப்படின்றவன் இஸ்லாம் மதத்தை சேர்ந்தவன், இன்னொரு பக்கம் அந்த அங்கிதா அப்படின்ற அந்த இளம் பெண் பார்த்தீங்கன்னா hindu மதத்தை சேர்ந்தவங்க. ஸோ ஃபர்ஸ்ட் கேஸ்ல என்ன பயம் வந்துச்சோ போலீஸாருக்கு, கலவரம் எங்க இந்த மத கலவரமா மாறிட போதோன்னு, அதே பயம் இந்த கேஸ்ல வந்துச்சுங்க. இந்த உத்தரப்பிரதேசம் பஸ்டி ரவுட்ஹலி பகுதி இருக்குல்ல, சம்பவம் நடந்திருக்க இடம், அந்த பகுதியில அங்கங்க மக்கள் திரள ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சிலர் கடையை அடைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. அப்படியே கொஞ்சம் விவகாரம் எஸ்கலேட் ஆக ஆரம்பிச்சது, பதட்ட நிலை. உயிரிழந்தவங்க 2 பேருமே வெவ்வேறு மதத்தவர்கள் அப்படின்றதுனாலேயே கலவரம் எங்கேயோ மூல வாய்ப்பு இருக்கும்னு போலீஸார் ஹெவியா குவிக்கப்பட்டிருந்தாங்க. இந்த இடத்துலயும் சிமிலாரிட்டி எப்படி போகுது பாத்தீங்களா? காதல்னு பண்ணிட்டானா சேர்த்து வச்சுட்டு போறது இல்லாம நான் மதம் கிதன்னு பார்த்து எதுக்கு பிரிச்சு வர்றான்னு சத்தியமா புரியலங்க. இந்த முற்போக்கு சிந்தனைன்னு ஒண்ணு சொல்லுவாங்கல்ல, அதை வெறும் வாய் வார்த்தையா மட்டும்தான் பல பேர் பேசிக்கிட்டு இருக்கான்னு இது போல விஷயங்களை தெள்ள தெளிவா தெரியுது. இந்த நார்த் இந்தியாலாம் வளர்ச்சி பெற்றுச்சு, அங்க இருக்க மக்களுக்கெல்லாம் கல்வி ஒரு பெருசு பெருசுன்னு சொல்லுவாங்கல்ல, அவங்களுக்கு இந்த கண்டென்ட் தெளிவா போட்டு காட்டுங்க. சவுத்துல நடக்கலன்னு நான் சொல்லலை, ஆனா அதோட கம்பேர் பண்றப்ப இங்க ரொம்ப கம்மியா இருக்கு. ஓகே, இந்த கன்னடை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம்னு பாத்தீங்கன்னா, குடும்ப பிரச்சனையில கூட மத சாயம் பூசப்படுதுல, இதெல்லாம் ஏத்துக்கவே முடியாது. 2 குடும்பங்களுக்கு இடையிலான பிரச்சனை, அவங்க கேஸ் ஃபைல் பண்ண போறாங்க, அவங்க அதுக்கப்புறம் நகர்த்தி கொண்டு போக போறாங்க. ஆனா அதுக்குள்ளவே என் மதத்தை நான் தான் காப்பாத்துவேன்னு கொடியை பிடிச்சிக்கிட்டு கிளம்புறாங்கன்னா என்னத்த சொல்றது? இந்த அரசியல் அப்படின்றது செத்த பணத்தை இருந்து கூட பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, லிட்டரலா இப்ப இருக்கு, அது நடந்துகிட்டு தான் இருக்கு, மாற்று கருத்தே இல்லை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இப்போ ஒரு நபர் ஒரு பெண்ணுக்கு எதிராக அநீதி இழைக்கப்பட்டிருக்க, அந்த பெண் மரணம் அடைஞ்சிட்டாங்க, அந்த நபர் தப்பிச்சு போயிட்டான், அவனை அரெஸ்ட் பண்ணல போலீஸ், இதை கண்டிச்சு போராட்டம் அப்படின்னா ஏத்துக்க முடியுது. ஆனா அந்த ஃபர்ஸ்ட் கேஸ்ல பாத்தீங்கன்னா அந்த நபரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க ஷாருக்கை, அதுக்கப்புறமா போராட்டம்னு களமிறங்குறாங்கன்னா அதுக்கு என்ன காரணமா இருக்கும், புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன்னு நினைக்கிறேன். ஓகே, மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், ஆணவ படுகொலை மன்னிக்க முடியாத பெருங்குற்றம், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. உச்சபட்ச தண்டனை அப்படின்றது அத்தியாவசியமான ஒண்ணு இதுக்கு. ஏன்னா பிறப்பால ஒருத்தனை உயர்ந்தவன் தாழ்ந்தவன் பிரிச்சுட்டு நீ இந்த ஒரு பெண் கூட தான் சேரணும், இந்த ஒரு ஆண் கூட தான் சேரணும், ஏன்னா இந்த ஜாதி இந்த மதம்னு சொல்றாங்களே, இதை விட ஒரு கேவலமான விஷயம் உலகத்துல வேற எதுவுமே கிடையாதுங்க. இப்பேற்பட்ட நிலைமை மட்டும் தொடர்ந்துகிட்டே இருந்துச்சுன்னா நாம என்னதான் பொருளாதார ரீதியா வளர்ச்சி அடைஞ்சாலும் அது உண்மையான வளர்ச்சி கிடையாது. அறிவார்ந்த வளர்ச்சி தான் உண்மையான வளர்ச்சி. பணம் செகண்டரி தான். மக்கள் தெளிஞ்சிருப்பீங்கன்னு நம்புறேன். ஸோ இதுக்கு முன்னாடி இந்த தலைமுறையில் எப்படியோ போயிடுச்சு மதம் ஜாதின்னு சொல்லிட்டு. அட்லீஸ்ட் இதுக்கப்புறம் நம்ம தலைமுறை இருக்குல்ல, நாமளாச்சும் இதெல்லாம் பார்க்காம இருக்கலாம், அதான் நல்லது. ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்னு இருந்தால் அதில் என்னென்ன மதம் எந்தெந்த ஜாதின்னு தெரியாம தானே பழகுறோம். அது எல்லாத்துலையும் இருந்தால் நல்லது மக்களே. சொன்ன விஷயம் யோசிச்சு பாருங்க, உங்களுக்கே புரிய உண்மை என்னன்றது. அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.